அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி அமாவாசையின் சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரம். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், சில விஷயங்கள் எங்களுக்கு நடக்கவே இல்லை, பரிகாரங்கள் பண்ணிட்டோம், கோவிலுக்கு போயிட்டோம், நிறைய எங்களுடைய முழு முயற்சிகள் எல்லாம் செஞ்சிட்டோம், ஆனாலும் சில விஷயங்கள் கை கொடுக்கவே இல்லை, இல்லாட்டி எங்களுடைய வாழ்க்கைக்கு சில விஷயங்கள் நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அற்புதமான சோடசக்கலை நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க. ஏன்னா இது நம்முடைய ரிஷிகளும் முனிகளும் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருட்கொடைன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டினாலும் நமக்கு அப்படியே கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரம் இந்த முறை நமக்கு எந்த நேரத்தில் வந்திருக்கு, அந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தா நம்ம வேண்டது எல்லாம் நடக்கும், நமக்கு எல்லா விஷயங்களுமே நமக்கு வசியமாகும், பல நன்மைகளை கொடுக்குங்கிற அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சோடசக்கலை நேரமானது திதி முடிய போகின்ற அந்த நேரத்தில் நமக்கு வருது. சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நேரம் பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த மூன்று பேருடைய அம்சம்தான் திருமூர்த்தி. இந்த திருமூர்த்தி தான் சோடசக்கலை நேரத்தில் தன்னுடைய அருளை நமக்கு பொழிகிறார்னு அர்த்தம். அதாவது வெறும் 5 நொடிகள், 5 சொடக்கு போடுகின்ற நேரம் மட்டும்தான் திருமூர்த்தியோட அருளானது இந்த உலகம் முழுவதுமே பரந்திருக்கும். எல்லாருக்குமே இந்த 15 கலை தான் தெரியும். ஆனால் 16வதாக உள்ள கூடிய ஒரு கலை அந்த திதி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் சோடச கலைன்னு சொல்கிறாங்க. இதை சித்தர்கள், முனிவர்கள் இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கிறதுனால தான் அவங்களோட விரும்பக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை இந்த குறிப்பிட்ட சூக்ஷ்மமான நேரத்தில் அவங்க தியானம் மூலமாக அவங்களால ஈஸியாக பெற முடிந்ததுன்னு ஒரு ஐதீகம் கூட இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் அத்தனை அண்டங்களும் ஒவ்வொரு மனுஷனுமே அந்த 5 நொடிகள் ஒரு சூக்ஷ்மமான ஒரு அதிர்வலைக்குள்ளே நம்ம போகிறோம். அந்த நேரம் நம்ம மனசால் நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதாவது அந்த நேரத்தில் மனசில் நம்ம நல்லது நினச்சாலும் நடக்கும், கெட்ட விஷயங்கள் நினச்சாலும் அப்படியே நடந்துடும். அதனால் எப்பயுமே இது மாதிரியான நல்ல சக்தி வாய்ந்த நேரத்தை நம்ம நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி நம்ம பலவித கோரிக்கைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிறைய கஷ்டங்கள்லாம் சொல்லி நம்ம வைக்கக்கூடாது. ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். இந்த ஒரு கோரிக்கை முடித்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம அடுத்த கோரிக்கைகள் இதே மாதிரி இந்த சூக்ஷ்மமான நேரத்தில் நம்ம தியானம் பண்ணி ஜபம் பண்ணி நம்ம பண்ணலாம். ஒரு சிலருக்கு அவங்களுடைய கர்ம அந்த வினை பிரகாரம் சிலருக்கு டக்குன்னு நடந்துடும், ஒரு சில மாதத்துலேயே நமக்கு நடந்துடும். ஆனால் ஒரு சிலருக்கு ஒரு 2-3 மாதங்களுக்கு அப்புறம் கூட நமக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். அதற்காக மனம் தளராமல் ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய இந்த சூக்ஷ்மமான நேரத்தில் நம்ம இது மாதிரி திருமூர்த்தி கிட்ட நம்ம வந்து நம்முடைய கோரிக்கைகள் வைக்கிறப்ப நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற அந்த ஃபுல் கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் வேண்டி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. இந்த சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரம் நமக்கு எப்போ வந்திருக்குன்னா, அமாவாசை திதி முடிய போகின்ற நேரம் அதிகாலை 1:48, அதாவது 25/7/2025 அதிகாலை 1:48 மணிக்கு அமாவாசை திதி முடியுது. நமக்கு சோடசக்கலை நேரமானது 25/7/2025 வெள்ளிக்கிழமையில் 12:48 மணிலேருந்து ஆரம்பித்து 2:48 மணி வரைக்கும் இருக்குது. அதாவது இன்றைக்கி ராத்திரி நமக்கு வியாழக்கிழமை நம்ம ராத்திரின்னு சொல்லுவோம், வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய அதிகாலை நேரம்னு சொல்லுவோம். அப்படி 12:48 மணிலேருந்து 2:48 மணி வரைக்கும் உள்ளக்கூடிய அந்த 2 மணி நேரங்கள் நீங்கள் வந்து முழு மனதோட உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன உங்களுக்கு நடக்கணுமோ, என்ன உங்களுக்கு கோல் அச்சீவ் பண்ணணுமோ, எந்த விஷயங்கள் கைகூடி வரணும், ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு தொழிலாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நல்லபடியான ஒரு உயர்ந்த ஒரு பதவிகள், நல்ல ஒரு ஜாப்பு, ஃபாரின் ஆஃபரு, இல்லை தீராத நோய்கள் தீரது, இல்லாட்டி நம்முடைய மகனுக்கோ மகளுக்கோ ஒரு கல்யாணம் நடக்கணும், அப்படி உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த 2 மணி நேரம் கண்டினியூஸாக மனசில் நினச்சி உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக திருமூர்த்தி கிட்ட நீங்கள் வேண்டி பாருங்கள். ஆனால் இந்த முறை வந்து நமக்கு ராத்திரி நேரம் வந்திருக்கிறதுனால உங்களால் எவ்வளவு நேரம் இருக்க முடியுமோ அது மாதிரி இருக்கலாம். இல்லை 2 மணி நேரம் எங்களால் கண்டினியூஸாக உங்களுக்கு மனசுக்குள்ளே வேண்டிக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்களுக்கு பூஜை அறையில் போக முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு தீபம் ஏற்றிட்டு கூட நீங்கள் வழிபடலாம். அப்படி முடியாதவங்க நம்ம வெளியில், நம்ம வீட்டில் ஹாலில் இல்லை வெளியில் எங்கே இருக்கீங்களோ 2 மணி நேரம் அமைதியான ஒரு மனதோடு நீங்கள் திருமூர்த்தி கிட்ட வேண்டினாலே போதுங்க, கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையும் மாறும், தலையெழுத்து மாறும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஆடி அமாவாசையுடைய சோடசக்கலை நேரம். அதனால் மற்ற அமாவாசை விட நமக்கு இந்த ஆடி அமாவாசையில் நம்ம எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலுமே அதற்கு அதீத பலன் சொல்லியிருக்கோம். அதனால் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தயவு செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கை மாற்றக்கூடிய ஒரு நல்ல நேரம் நமக்கு இதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா அதிர்ஷ்டங்கிறது ஒரு வார்த்தைங்க, வாழ்க்கையில் எப்போ வேணாலும் எந்த நேரம் வேணாலும் வரலாம். அப்படி நம்ம வாழ்க்கை சேஞ்ச் ஆச்சுன்னா நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய அற்புதமான வசிய மந்திரம், அதாவது நமக்கு எல்லாவித நன்மைகளும் நம்மை ஈர்த்து வர்றதுக்கு, நமக்கு வசியமாகிறதுக்கு, நம்ம ஒரு காரியம் நினச்சி வேண்டோம், அந்த காரியங்கள் நமக்கு வசியப்படுறதுக்கான அற்புதமான வசிய மந்திரம். வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி, வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்கிறது ரொம்ப விசேஷம். இல்லை இந்த 2 மணி நேரம் கண்டினியூஸாக கூட சாண்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி எங்களுக்கு ராத்திரி நேரமாக இருக்குது, அப்படி தூங்க போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 27 முறை இந்த மந்திரத்தை சொல்லி மனசார திருமூர்த்தி கிட்ட உங்கள் வேண்டுதல்கள் மட்டும் நீங்கள் வைங்க. உங்களுடைய எப்படிப்பட்ட நியாயமான வேண்டுதல்களும் இந்த ஒரு மந்திரத்தினாலும் சூக்ஷ்மமான நேரத்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து தலைகீழாக புரட்டி போடுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. அதனால் இந்த ஒரு நேரத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். இந்த ஆடி அமாவாசை நாளில் மறக்காமல் யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் உங்களால் முடிந்த ஒரு தான தர்மங்கள் இல்லை ஏதாச்சும் ஒரு உதவிகள், அப்படி எதுவுமே பெருசாக செய்ய முடியாட்டி கூட ஒரே ஒரு குருணை அந்த கைப்பிடி அரிசியை எடுத்து நம்ம ஒரு மரத்துக்கு கீழே அப்படி போட்டால் கூட 1000 உயிர்களுக்கு அன்னதானம் பண்ணதற்கான பலன் கிடைக்கும். அதனால் எளிய முறையில் கண்டிப்பாக தான தர்மங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தான தர்மங்கள் நம்முடைய குடும்பமும் நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கு பல புண்ணியங்களை நிச்சயம் போய் கொண்டு போய் சேர்க்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய பெயரை பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்குமே இது உந்துதலாக தூண்டுகோலாக நிச்சயம் இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.